படி படி என்றதால் ஆத்திரம்! தாய்-தம்பியை கொன்று பார்சல் செய்த கல்லூரி மாணவர்! நடுங்கிய திருவொற்றியூர். சென்னை: சென்னை திருவொற்றியூரில் படி படி என்று தொந்தரவு செய்ததால் பெற்ற தாயையே கழுத்தை அறுத்து மகன் கொலை செய்த சம்பவம் நடந்துள்ளது. மேலும் தனது தம்பியையும் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். தாய் மற்றும் தம்பியை கொடூரமாக கொன்ற கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். சென்னை திருவொற்றியூர் அருகே திருநகர் முதல் தெருவை சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி பத்மா. முருகன் ஓமன் நாட்டில் கிரேன் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். பத்மா சென்னை அண்ணா சிலையில் அக்குபஞ்சர் சிகிச்சைக்கு தெரபிஸ்டாக வேலை பார்த்து வந்தார். முருகன் பத்மா தம்பதிக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் நித்தேஷ் வயது இருபது, பிஎஸ்சி டேட்டா அனலிசிஸ் படித்து முடித்துள்ளார். தற்போதுதான் இறுதி செமஸ்டர் தேர்வை எழுதியுள்ளார். இதேபோல் இளைய மகன் சஞ்சய் பதினாலு வயது, பத்தாம் வகுப்பு படித்து வந்தான். முருகன் பத்மா தம்பதியின் கனவு இவர்கள் இருவர்களையும் நன்றாக படிக்க வைத்து பெரிய ஆளாக வர வேண்டும் என்பதுதான். இதனால் மூத்த மகன் படிப்பு செலவுக்காக முருகன் வெளிநாட்டில் வேலை பார்த்து சம்பளம் அனுப்புகிறார். இதேபோல் பத்மாவும் வேலை பார்த்து கொண்டே குடும்பத்தையும் மகன்களையும் பார்த்து கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நித்தேஷ் கல்லூரி படிப்பில் அதிக அரியர்ஸ் போட்டு இருப்பது பத்மாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் மகன் நித்தேஷை கண்டித்தார். இதில் மகன் நித்தேஷுக்கு அம்மா மீது கோபம் வந்துள்ளது. இதனால் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார் நித்தேஷ். எனினும் நண்பர்கள் பேசி மீண்டும் அம்மாவிடம் பேச வைத்து நித்தேஷை வீட்டில் விட்டு சென்றனர். இந்த நிலையில் தேர்வு ரிசல்ட் வந்துள்ளது. இதிலும் நித்தேஷ் பாஸ் ஆகவில்லை என்று தெரிகிறது. இதனால் மீண்டும் வீட்டில் பிரச்சனை வந்துள்ளது. இதனால் நித்தேஷ் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக நித்தேஷின் வீடு பூட்டியே இருந்துள்ளது. தாய் மற்றும் மகன் சஞ்சய் இரண்டு நாட்களாக வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. நேற்று முன்தினம் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பத்மாவின் அக்கா மகாலட்சுமிக்கு பத்மாவின் செல்போனிலிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதில், அக்கா உன் வீட்டுக்கு வெளியே ஒரு பை இருக்கிறது, அதில் சாவி மற்றும் செல்போன் இருக்கிறது என்று அனுப்பப்பட்டிருந்தது. இதை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு தான் மகாலட்சுமி பார்த்துள்ளார். பார்த்ததும் ஒரு நிமிடம் ஷாக்கான மகாலட்சுமி அந்த பையை எடுத்துக்கொண்டு உடனடியாக பத்மாவின் வீட்டுக்கு சென்றார். அங்கு வீட்டின் கதவை திறந்து பார்த்த அவர் அப்படியே உறைந்து போனார். வீட்டிற்குள் இரண்டு பாலத்தின் பைக்குள் பத்மா மற்றும் மாணவன் சஞ்சய் உடல் அழுகிய நிலையில் பிணமாக கிடந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மகாலட்சுமி கதறி அழுதார். இது குறித்து போலீசுக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் நள்ளிரவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். அங்கு நித்தேஷ் இல்லாததால் அவர்தான் கொலை செய்திருக்க கூடும் என்று கருதிய போலீசார் அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று அதிகாலையில் நித்தேஷை போலீசார் கைது செய்தனர்.